கூடாது. ஹலோ பேசுறாத. பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தான் ஐயா.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
இதை கெட்ட நெஞ்சில் அங்க ஒத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தான் ஐயா.
அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெத்தெடுத்த முத்துமணி,
தெம்மரவர் சீமையில கண்டதொரு நாணமணி,
தென்மரவர் சின்னமையில கண்டதொரு ஞானமணி,
தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராசா,
தென்பாண்டி சீம தேசத்துக்கு ராசா.
செந்தில் வடி வேலன் உன் சிறையில் ரோசா. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கீழையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தான் ஐயா. சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை,
சொத்து 10 கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்ல.
சொந்த பந்தம் கோசுராமன் போன்ற சொந்த பந்தம் நூறு உண்டு பந்தம் என சொன்னதில்லை.
சொந்த பந்தம் 100 உண்டு பந்தம் ஒண்ணு சொந்தம் இல்ல.
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு.
தேவர் மறைவாளை நெஞ்சகள் முன்னாச்சு. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தான் ஐயா. இதை கேட்ட நெஞ்சில் அங்கு ஊத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். தேவரையா பேர சொன்னா ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். முக்குலத்தோர் பேர சொன்னா ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். எங்க அண்ணன் இருக்க வரைக்கும் என்னை அசைக்க முடியாதுடா.
கோசுராமன் RS Murugan அவரின் சார்பாக ரூபாய் 500 அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
நன்றி நன்றி. இப்பத்தான் 500 தாளும் மிதக்குது,
கேடெக்ஸ் கோசுராமன் எம் குமார் சார்பாக ரூபாய் 200 அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
சுருங்கிருச்சு. மதிமரியாதைக்குரிய உலக நாடுகளில் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளது தமிழகத்தினுடைய காவல்துறை அன்பு உறவுகள். காவல்துறையை சேர்ந்த அன்பு உறவுகள் அதிகாரி ஐயா அவர்கள் மேடைக்கு வரும்படி கோசுராமன் கிராம பொதுமக்கள் சார்பாக அன்புடன் அழைக்கிறார்கள்.
நீனே
ஐயா வாங்க ஐயா, இருவரும் வாங்க ஐயா. ரெண்டு காவல்துறை ஐயாவும் வாங்க, ரெண்டு துண்டு.
இந்த பாட்டை பாராட்டி புதூர் பூமிநாதன் அரியமங்கலம் சார்பாக 101. இங்கிட்டு இருந்து வாங்குற, எங்கிட்டு இருந்து வாங்குற? இங்கிட்டா? நல்லா பிளாக்கில் சரக்கு ஓட்டுற ஆள் மாதிரி. வணக்கய்யா. காக்கி சட்டை போட்ட மச்சான் கனவு செய்ய கண்ண வச்ச பாட்டு தான்டா. காக்கி சட்டை போட்ட மச்சான். நீ பதட்டத்தில் 100 ரூபாய்க்குள்ள ஓட்டி என்ன?
பொந்தமல்லி லட்சுமணன் நினைவு பாசறை அவரின் சார்பாக ரூபாய் 200 அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது. ஹலோ தம்பி, இந்த சவுண்டு. பொந்தமல்லி லட்சுமணன் நினைவு பாசறை அவரின் சார்பாக ரூபாய் 200.
நன்றி. அத்தனை உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.